ஹாய் மக்களே, இந்த தக்காளி குழம்புக்கு முன்னால் கறி குழம்பு கோழி குழம்பெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. இது ஒரு தனி எமோஷன் தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வாங்க. இருபது சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃபுல்லாக சின்ன வெங்காயமே ஆட் பண்ணிக்கலாம். நாலு பல் பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வணக்கிக்கோங்க. இப்போ வெங்காயத்தோட பச்சை வாசனை போயிருக்கும். சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். வர மல்லி ஒன்றரை ஸ்பூன், குருமிளகு ஒரு அரை ஸ்பூன். கலர் மாறக்கூடாது, நல்லா வணக்கிக்கோங்க. ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வணங்கினா போதும், அதோட பச்சை வாசனை எல்லாம் போயிடும். இந்த அளவுக்கு வணங்கினா போதும். இப்போ இதில் ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு மிளகாத்தூள் வந்து நான் இதில் ஆட் பண்ணுறேன், ஒரு ஒன்றரை ஸ்பூன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வரமிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே வந்து வணக்கி விட்டுருங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுட்டு மிக்சியில் நம்ம பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் தேங்காய் அரை மூடி வந்து ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். பட் நான் ஆட் பண்ணல. ஏன்னா அந்த தக்காளியோட புளிப்பும் அந்த காரம் எல்லாம் வந்து அப்போ தான் நல்லா கிடைக்கும். நீங்கள் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போது அரை கிலோ வந்து பழுத்த தக்காளி நான் வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அதே சட்டியில் போட்டு எண்ணெய் ஊற்றாமல், ஆல்ரெடி எண்ணெய் இருக்கும் இல்லையா, ஸோ நம்ம இதில் தக்காளி போட்டு மஞ்சத்தூள் போட்டு அப்படியே நல்லா சுருள சுருள அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கி எடுத்துக்க போகிறோம். யூஸ்வலாக கிச்சனுக்குள்ளே போகிறப்ப இருக்க ஹாப்பினஸை விட இந்த தக்காளி குழம்பு செய்யணும்னு போகிறப்போ பயங்கர ஹாப்பி ஆயிடுவேங்க. ஏன்னா வந்து ரெண்டு நாளைக்கு எதுவும் செய்ய வேணாம் இல்லையா, என்ன செய்யறது என்ன செய்யறதுன்னு யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்படியோ இட்லி தோசை பணியாரம்னு இதை வச்சே தக்காட்டிடலாம். இப்போ வந்து ரெண்டையும் தனித்தனியாக மிக்சியில் அடித்து வச்சுக்கலாம். இப்போ வந்து வணக்கி விட போகிறோம். நல்லெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றி கடுகு சோம்பு நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ எது வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பூண்டு கருவேப்பிலை பச்சை வாசனை போன உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, மிளகும் தக்காளி ரெண்டும் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கோம். அதில் வந்து மிளகை ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி தான் நான் அரைச்சிருக்கேன். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொதியெல்லாம் விட வேண்டிய அவசியம் இல்லை. ஊற்றினோன்னா நம்ம அப்படியே சிம்மில் வச்சு தக்காளியும் ஆட் பண்ணிடலாம். தக்காளி பேஸ்ட் அரைக்கிறப்போ ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைங்க. அப்போ சாப்பிட்றப்போ அந்த தக்காளி அந்த ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு வாயில் படுறப்போ நல்லாயிருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா மூடி போட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. அப்புறம் ஸ்லோ பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். வீடே மணக்கிற அளவுக்கு தக்காளி குழம்பு சூப்பர் டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சுங்க.
அவ்வளோதாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும் இந்த தக்காளி குழம்பு. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.